போயிடுங்க இங்க இருந்து. போயிடுங்க, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க. போயிடுங்க, போயிடுங்க, ஒண்ணும் பண்ணிடாதீங்க. நீங்க தயவு செஞ்சு போயிடுங்க, போயிடுங்க.
ஓம் சிவாய நம. ஓம் மகேஸ்வராய நம. ஓம் கைலாசவாசினே நம.
தினம் நேரம் கழிச்சு கோவிலுக்கு போய் சீக்கிரம் வந்துருவேன். இன்னைக்கு என்ன சீக்கிரமா போய் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கேன். ஏன் நான் நேரம் கழிச்சு வந்திருக்கேன்? என் தலையில ஐயோ ஐயோ.
ஐயோ, காலங்கத்தால அப்பசகல மாட்டோம் கண்ணங்காலா கம்சங்காலான்னு கேட்டீங்களா? ஏன் அப்படி எல்லாம் பேசினேன்? எதுக்கு பேசினேன்? அந்த கட்டையில போறவன் என்ன இப்படி நாசம் பண்ணிட்டானே. நான் என்ன பாவம் பண்ணா? எந்த ஜென்மத்துல பண்ண பாவம்? அந்த தெய்வம் என்ன இப்படி தண்டிச்சு விட்டு. நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் என்ன பாவம் பண்ணேன்? என்ன அந்த தெய்வம் என்ன என்ன இப்படி தண்டிக்கணும்? ஏன் இப்படி தண்டிக்கணும்? என்ன பேசுங்க, ஏதாவது பேசுங்க. நான் ஏன்னா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறேன். ஏதாவது சொல்லுங்க. வாய் திறந்து ஏதாவது. நான் ஒரு தப்பு பண்ணல, நான் ஒரு தப்பு பண்ணல. என்ன நம்புங்க, நான் நிரபராதி, நான் நான் நிரபராதி. வேணும்னு சொல்லுங்க, நான் நான் அக்னி பிரவேசம் பண்றேன். என்ன நம்புங்க. இப்படி விலகி போயிடாதீங்க. ஏன்னா எனக்கு உங்களை விட்டா வேற யாருமே இல்லை. என்னை விட்டு விலகி போயிடாதீங்க. என்ன அனாதையா விட்டு விலகி போயிடாதீங்க. ஏன்னா என்ன நம்புங்க. நான் நான் நிரபராதி, நான் நிரபராதி. என்னை விட்டு விலகிடாதீங்க. என்னை விட்டு போயிடாதீங்க. என்ன?
நாம இனிமே சேர்ந்து வாழ முடியாது. வெளியில போ.
ஐயோ, என்ன? ஐயோ,
ஓம் கன்யா கனக சம்பன்னா கனகாகனபோஷிதா வாகர்த்தாவிவ சம்பர்த்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
அடுத்து எந்த பொண்ணை கெடுக்கலாம்னா, அட பாவி, உன்னுடைய அஞ்சு நிமிஷ சந்தோஷத்துக்காக ஆனந்தமா வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டியடா. என்ன ஒரு மனுஷனா? பாவிகளை ரட்சிக்கிற அந்த பரமபிதா கூட உன்னை ரட்சிக்க மாட்டார். ஏன்னா நீ வெறும் பாவி மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற பாவங்களுக்கெல்லாம் நீ ஒரு குத்தகக்காரன். டேய் அந்தோனி, உன் பணத்திமிர், வயசு திமிர், சதத்திமிர் எல்லாம் ஒரு நாள் அடங்கி கர்த்தரே என்ன காப்பாத்துங்க நீ கதறல. நான் போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த சிலுவைய, இந்த சிலுவையை அறுத்தெறிஞ்சிடா.
சாப்பிடுமா, அழாதம்மா. என்னால முடிஞ்சது இவ்வளவுதான். என்னம்மா பாக்குறேன்? சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியவன் சாப்பாடு வாங்கி தரானேன்னா அந்த அந்தோணி என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட மாட்ட மாட்டானா, தக்க சாட்சியத்தோட அவன் மேல கேஸ் போட மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு சாட்சி கிடைச்சிருக்கு. ஆனா கேஸ் போட விரும்பல. ஏன் தெரியுமா? அந்த அந்தோனியோட வக்கீல் உன்னை கூண்ல நிக்க வச்சு என்னெல்லாம் கேள்வி கேட்பான்னு எனக்கு தெரியும். அது அந்தோணி உனக்கு செஞ்ச கொடுமையை விட இன்னும் ரொம்ப பயங்கரமா இருக்கும். செலவு கொஞ்சம் பணம் தரேன், ஊருக்கு போயிடேன்.
என்னால முடியாது, என்ன சேர்த்துக்க மாட்டேன்.
பின்ன பின்ன என்னதான் செய்ய போற?
நான் சாக போறேன்.
நீ எதுக்காக சாகணும்?
எனக்கு வேற வழியே தோணல.
உன் வாழ்க்கையை அழிச்சு அவன் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ நீ எதுக்காக சாகணும்? அந்த அந்தோணி மாதிரி உள்ள ஆட்களுக்கு இருக்கிற தைரியமே அவங்களால பாதிக்கப்பட்ட பெண்கள் என்ன செய்ய போறாங்க? ஒண்ணு அழுவாங்க, இல்ல செத்துருவாங்க நம்பிக்கை தான். நீங்களும் அதையே தான் திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறியே, நேர உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்தோணி கிட்ட போய், ஏய் என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குனியே, என்னடா வழி சொல்ல போறேன்னு கேளு. Why don't you set an example?
இனிமே நான் இங்கதான் இருக்க போறேன்.
அம்மா, இந்த வீட்டுல பொம்பளைங்க யாரும் இல்ல.
தெரியும். என்ன பாக்குற? உன்னோட வீட்டுக்குள்ள நுழையிற அளவுக்கு நேக்கு எப்படி தைரியம் வந்ததுன்னா, என்னோட ஆத்துக்குள்ள வந்து என்னோட வாழ்க்கையே நாசமாக்கிட்டே என்னோட எதிர்காலத்துக்கு என்னடா பதில் சொல்ல போறேன்னு கேட்கறதுக்காக நான் உன் வீட்டுக்குள்ள வரப்படாதா என்ன? எனக்கு இவ்வளவுதான் தெரியும். என்னால கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. நீ நினைச்சேன்னா ஒரு சின்ன கோழி குஞ்சு தூக்கி எறிகிற மாதிரி என்னையும் வெளியில தூக்கி எறியலாம். நீ எத்தனை தடவை தூக்கி எறிஞ்சாலும் நான் மறுபடியும் மறுபடியும் இங்கதான் வருவேன். என்னோட இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் இந்த கதவை தட்டிண்டே தான் இருப்பேன். ஏன் உங்க இயேசுநாதர் தானே சொல்லியிருக்க, தட்டுங்கள் திறக்கப்படும். அது என்ன மாதிரி பொண்களுக்காகத்தான் சொல்லியிருக்க. அங்கே நில்லு. உன் மேரி மாதா மேல ஆணையா சொல்றேன், இந்த வாசப்படி தாண்டி நீ வரக்கூடாது. குத்தம் பண்ண உன்னை என்னால தண்டிக்க முடியல. பாதிக்கப்பட்ட நானே எனக்கு ஒரு சிற தண்டனை விதிச்சுக்கிறேன். ஆமா, இது என்னோட சிறை, இது என்னோட சிறை, இதுக்குள்ள நீ வரக்கூடாது. எந்த உடம்ப பார்த்து நீ ஆசைப்பட்டியோ அந்த உடம்பு உன் கண் முன்னாலே இங்க நடமாடிட்டு இருக்கும். ஆனா நீ அதை தொடக்கூடாது, தொட முடியாது. மீறி தொட்ட நீ அழகான பொண்களை தானே பார்த்திருக்க, அழகான பணத்தை நீ பார்த்தது இல்லையே. அதான் அன்னைக்கு பாப்ப.